மகாஸ்ரீ ஞானக் கணல் பொன்னரங்க பூவே புது வைரத்தூணாகி என் நகர மெய்ப்பொருளா ஏற்றொழிசை பொன்னரங்க பூவே புது வைரத் தூணாகி என் நகர மெய்ப்பொருளா ஏற்றொழிசை முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி பொன்னரங்க பூவே புது வைர தூணாகி எந்நகர மெய்ப்பொருளா ஏற்றொழிசை முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் குருவால் குரு உணர்த்தி கூற்றுவனை வெல்லும் கருவளர் காவி குருவால் குரு உணர்த்தி கூற்றுவனை வெல்லும் கருவளர் காவி திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கணலே எனக்குள் களி குருவால் குரு உணர்த்தி கூற்றுவனை வெல்லும் கற்பக காவே திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல்நிலை ஆகி அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல்நிலை ஆகி அறிவாய் தினந்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே களி அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல்நிலை ஆகி அறிவாய் தினந்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கணலே களி தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் ஞான கணல் வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே வாசலை காட்டாத வட்ட வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கணலே எனக்குள் களி இன மத சாதியை ஈண்டழித்த கோலே கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கனல் உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர்காவுமே உன்னால் மனமும் மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர்காவுமே உன்னால் மனமும் மதியும் இம்மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி மனமும் மதியும் இம்மன்றினில் ஒன்ற கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் பிறப்பும் கணலால் பிறந்துழன்ற பின்னால் இறப் பும் கணலாலே இன்று இரவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொழியாய் நின்ற கணலேயக்குள் களி பிறப்பும் கணலால் பிறந்துழன்ற பின்னால் இறப்பும் கணலாலே இன்று இரவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈ நின்ற கணலே எனக்குள் களி இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொழியாய் நின்ற கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞானக் கணல் கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே இடம் சேர் வனப்பினை சார வைத்த வான்பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே இடம் சேர் வனப்பினைச் சாரவைத்த வான் பொருளே வள்ளால் கணலே எனக்குள் களி வனப்பினை சாரவைத்த வான் பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூளையிலே அச்சுடர் ஓங்கு அதுவாக முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூளையிலே அச்சுடர் ஓங்கு அதுவாக உச்சம் தனக்குள்ளே தானாகி தத்தெடுத்து தாங்கும் கனலே எனக்குள் களி முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூளையிலே அச்சுடர் ஓங்கு அதுவாக உச்சம் தனக்குள்ளே தானாகி தத்தெடுத்து தாங்கும் கனலே எனக்குள் களி தனக்குள்ளே தானாகி தத்தெடுத்து தாங்கும் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய்க்காண காண எனக்குள் களி எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே எல்லாம் கணத்தில் கற்பகமாய் காண கணலே எனக்குள் களி எல்லாம் கணத்தில் கற்பகமாய் காண கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞானக்கணல் முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேறத் தோல் நின்ற மூலமே முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேறத் தோல் நின்ற மூலமே என்னுள் தினம் பழுத்த மெய்கனியால் தேடுநிலை கனலே கணலேயன முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேற தோல் நிம்ச மூலமே என்னுள் தினம் பழுத்த மெய்க்கணியால் தேடு நிலை உய்ய கணலே எனக்குள்களி என்னுள் தினம் பழுத்த மெய்க்கணியால் தேடு நிலை உய்ய கணலே எனக்குள்களி சகலமும் சித்தி பெறும் ஞானக் ஞானக்கணல் சர்க்குரு சொன்னதுவும் சத்தியமே மெய் ஒளியை தற்பரமாய் எண்ணியாம் தாங்கியதும் பொற்பாய் மனப்பழக்கம் செய்தடியேன் மாமறையாய் மாற கனலே எனக்குள் களி சர்க்குரு சொன்னதுவும் சத்தியமே மெய் ஒளியை தற்பரமாய் எண்ணியாம் தாங்கியதும் சர்க்குரு சொன்னதுவும் சத்தியமே மெய் ஒளியை தற்பரமாய் எண்ணியாம் தாங்கியதும் பொற்பாய் மனப்பழக்கம் செய்தடியேன் மாமறையாய் மாற கனலே எனக்குள் களி மாமறையாய் மாற கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் ஸ்ரீ ஞான கணல் தலைக்கொள்ளி வைத்தே தடுத்தாண்ட ஆசான் நிலை கொள்ளி வைத்தார் தலை கொள்ளி வைத்தே தடுத்தாண்ட ஆசான் நிலை கொள்ளி வைத்தார் இரண்டா இலையில் உணவளந்தே இட்டார் உயிருண்டு வாழ கனலே எனக்குள் களி தலை கொள்ளி வைத்தே தடுத்தாண்ட ஆசான் நிலை கொள்ளி வைத்தார் இரண்டா இலையில் உணவளந்தே இட்டார் உயிருண்டு வாழக் கனலே எனக்குள் களி உணவளந்தே இட்டார் உயிருண்டு வாழக் கனலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் எதிரெதிரே தான் அமர்ந்தே என்னை அவர் புனர கதி பெற்றேன் எதிரெதிரே தான் அமர்ந்தே என்னை அவர் புனர கதி பெற்றேன் கருண்யக் கண்ணால் மதிக்க தனம் பெற்றே தப்பித்தேன் தற்பரமாய்த்தாங்கும் கணலே எனக்குள்களி எதிரெதிரே தான் அமர்ந்தே என்னை அவர் புனர கதி பெற்றேன் காரூண்யக் கண்ணால் மதிக்க தனம் பெற்றே தப்பித்தேன் கனலே கணலே எனக்குள்களி தனம் பெற்றே தப்பித்தேன் தற்பரமாய் தாங்கும் கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் ஸ்ரீ ஞான கணல் களிம்பு அணுகா கணலால் காத்த அவர்க்கு வெளிப்புறமாய் செய்வதென்ன வேந்தி களிம்பு அணுகா கணலால் காத்த அவர்க்கு வெளிப்புறமாய் செய்வதென்ன வேந்தே தெளிவாய் மனம் எண்ணம் ஆற்றலுடன் மா கலை சேரா கணலே கழி களிம்பு அணுகா கனலால் காத்த அவர்க்கு வெளிப்புறமாய் செய்வதென்ன வேந்தே தெளிவாய் மனம் எண்ணம் ஆற்றலுடன் மா கலை சேரா கணலே எனக்குள் களி மா கலை சேரா கணலே எனக்குள் களி சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ ஞான கணல் அண்டத்து உயரளவை ஆதி ஒளியழகை பிண்டத்துள் கண்டுதான் பேருற்றேன் கண்ணே உனதருளால் கடந்தே உன்னுள் நான் ஆக கணலே எனக்குள்களி அண்டத்து உயரளவை ஆதி ஒளியழகை பிண்டத்துள் கண்டுதான் பேருற்றேன் கண்ணே உனதருளால் ஊன் கடந்தே உன்னுள் நான் ஆக கணலே களி உனதருளால் ஊன் கடந்தே உன்னுள் நான் ஆக கணலே களி கணலே களி சகலமும் சித்தி பெறும்